ஹாய்டா.
Hi ma'am.
இப்போ ஆண் அப்படின்னா பெண், அதே போல சேவல் அப்படின்னா கோழி, காளைனா பசு.
கோழி. மாடு.
ஆ, வெரி குட். இப்படி எல்லாத்துக்குமே ஒரு இனம் இருக்குல்ல, அதே போல தமிழ்லையும் இணை எழுத்துக்கள் இருக்கு. ஓகேவா? இதெல்லாம் என்ன எழுத்துக்கள்?
குறில் எழுத்துக்கள்.
இதெல்லாம் என்ன எழுத்துக்கள்?
நெடில் எழுத்துக்கள்.
இதுல பாருங்க, நான் இப்படி போட்டிருக்கேன். நான் கூட ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த நெடில் எழுத்துக்கள் எல்லாத்துக்கும் இந்த குறில் எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். என்ன எழுத்துக்கள்?
இணை எழுத்துக்கள்.
இணை எழுத்துக்கள். ஓகேவா? இந்த நெடில் எழுத்துக்கள் பக்கத்துல இந்த குறில் எழுத்துக்கள் தான் இணை எழுத்துக்களா வரும். பக்கத்துல பக்கத்துல வரும். ஓகேவா? அதே மாதிரி இங்க பாருங்க, இது என்ன எழுத்துக்கள்?
வல்லின.
வல்லின எழுத்துக்கள். கசட தபர வல்லின எழுத்துக்கள். இது என்ன எழுத்துக்கள்?
மெல்லின எழுத்துக்கள்.
மெல்லின எழுத்துக்கள். ஞஞ்சன நமன மெல்லின எழுத்துக்கள். சரியா? இந்த மெல்லின எழுத்துக்களுக்கு இந்த வல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். இப்ப நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இப்ப இது என்ன எழுத்து? இங்கு. இப்ப பாரு, அதுல ஆரம்பிக்கக்கூடியது கு ர இங் கு, குரங்கு. இதுல இங்கு இருக்கா? இங்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த கூவை பாருங்க. இந்த கூவை பிரிச்சோம்னா என்ன வரும் அப்படின்னா, இக்கு கூட்டல் இக்கு கூட்டல்
ஆ.
ஊ. Very good. சரியா? இக்கு கூட்டல் ஊ, கூவை பிரிச்சா. இப்போ இந்த இங்கு பக்கத்துல இணை எழுத்தா என்ன வந்திருக்கு? இக்கு வந்திருக்கா? Very good. அடுத்து பாரு, மஞ்சள். இப்போ இந்த மஞ்சள் இஞ்சி வந்திருக்கா? இது பக்கத்துல சா வந்திருக்கு. இந்த சாவை வந்து நம்ம எப்படி பிரிப்போம்? இச்சு கூட்டல் ஆ. அப்போ இந்த இன்ச்சு பக்கத்துல இச்சு வந்திருக்கா? அப்போ இஞ்சோட இணை எழுத்து என்னது? இச்சு. இங்கோட இணை எழுத்து என்னது? இக்கு. Very good, super. இப்போ இன் இன்ல ஆரம்பிக்கக்கூடியது ஒரு வேர்டு நான் எழுதுறேன். சரியா? பண்டம் அப்படின்னு இருக்கு. இல்ல அப்படின்னா கண்டம் அப்படி கூட ஏதாவது ஒரு வேர்டு. ஓகேவா? இப்போ இதுல பாருங்க, இந்த இன் பக்கத்துல டா வந்திருக்கு. இந்த டாவை எப்படி பிரிப்போம்? இட்டு கூட்டல் ஆ, வெரி குட், சூப்பர்.
ஆ.
அப்போ இட்டு கூட்டல் ஆ. இந்த இன் பக்கத்துல என்ன இணை எழுத்து வந்திருக்கு? இட்டு வந்திருக்கு. அப்போ மெல்லின எழுத்துக்களுக்கு இணை எழுத்து வல்லினம். புரிஞ்சுச்சா உங்களுக்கு இது? சரி, ரைட். இந்த இதுக்கெல்லாம் எதுவுமே எழுதி போடலல. இந்த இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்து கிடையாது.
Yes ma'am.
இந்த இடையின எழுத்துக்களுக்கு என்ன கிடையாது?
இணை எழுத்து கிடையாது.
இந்த இடையின எழுத்துக்களுக்கு எல்லாமே இணை எழுத்து என்னன்னா தன்னை அதோட இனமே அதுக்கு இணை எழுத்து. இடையின எழுத்துக்களுக்கு மட்டும் தன் இனமே அதோட இணை எழுத்து.
இணை எழுத்துக்கள்.
Very good. இப்ப பாருங்க, இந்த எழுத்துக்கு ஈக்கு நான் ஒரு வேர்டு எழுதுறேன். இந்த இடத்துல எழுதுறேன்னு வச்சுக்கோங்க, மெய் எழுத்து. இந்த இடத்துல இந்த ஈ பக்கத்துல ஏ வந்திருக்கு. இதை எப்படி பிரிப்போம்? ஈ கூட்டல் ஏ.
ஆ.
சரியா? மெய் எழுத்து. அப்போ இந்த ஈ பக்கத்துல எதுதான் வந்திருக்கு? ஈ தான் வந்திருக்கு. ஈ தான் வந்திருக்கு. அப்போ இந்த இடையின எழுத்துக்களுக்கு எல்லாத்துக்குமே இணை எழுத்து தன்னினம். இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்து தன்னினம்.
தன்னினம்.
அதோட இனமே அதுக்கு இணை எழுத்துக்களா வரும். அடுத்து இங்க ஒரு பாக்ஸ்ல எழுதிருக்கோமா? இது என்ன எழுத்து?
அக்கு. Very good. ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்துக்கும் என்ன கிடையாது? இணை எழுத்து கிடையாது. புரிஞ்சுச்சா?
Yes, ma'am.
Right, very good. மெல்லின எழுத்துக்களுக்கு வல்லினம் இணை எழுத்துக்கள், நெடிலுக்கு குறில் இணை எழுத்து. இந்த இடையினத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் என்ன கிடையாது? இணை எழுத்து கிடையாது. ஓகே, உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இணை எழுத்துக்கள்லாம் பிள்ளைங்களுக்கு நல்ல ஞாபகம் வைக்கிறதுக்காக ஒரு கேம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.